அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மத், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் திருமணம் முடிக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய இளம் வயது பெண்கள், சகோதரிகள், அதே போல இளம் வயது இளைஞர்கள், வாலிபர்கள், இவர்கள் தங்களது திருமண அந்த வாழ்க்கையில் இணைவதற்கு தெரிவு செய்கின்ற பொழுது, ஒரு நல்ல கணவனாக அல்லது ஒரு நல்ல ஒரு மனைவியை தெரிவு செய்கின்ற பொழுது என்னென்ன முறையில், என்னென்ன வகையில் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, ஏனென்றால் நிறைய திருமணங்களுக்கு பின்னால் நிறைய பிளவுகளும் புரிந்துணர்வு அற்ற நிலைகளும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைய உள்ள இந்த சூழலில், இப்போ இந்த வா இந்த சூழலில் ஒரு மணப்பெண்ணுக்கு ஒரு மணமகன் நல்ல ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஒழுக்கமான தொழில் வாய்ப்புகள் உள்ள ஒரு நல்ல ஒரு மணமகனை தேடுவதென்பது பெரிய ஒரு போராட்டமாக, பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலையாக சமூகத்திலே நாங்கள் பார்க்குறோம். நிறைய பெண் பிள்ளைகளுடைய பெண் பிள்ளைகளுக்கு நல்ல மாப்பிள்ளைகள், நல்ல வரங்கள் வேண்டும் என்று தேடி திரியக்கூடிய ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம். எனவே இதிலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சில பிள்ளைகள் சில அவர்களுடைய கற்பனைகள், அவருடைய கற்பனைகளுடைய எல்லை மீறி சில போது நல்ல வரங்களை, நல்ல ஒழுக்கமான மார்க்கப்பட்டுள்ள சில மாப்பிள்ளைகளை கூட மிஸ் பண்ணி விடுகின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். காரணம், சில போது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில நவீன ரீதியான இந்த காலத்தில் உள்ள சில ட்ரெண்டுக்கு, இந்த காலத்தில் உள்ள அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி சில மண பெண்கள் தனது கணவனை தேடுறாங்க. அதே மாதிரி கணவர்மார் அப்படி தேடுறாங்க. ஆனால் இஸ்லாம் மிக அழகாக எங்களுக்கு சொல்லுது, ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காகத்தான் திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறார். அது அன்றையிலுக்கும் சரி, இன்றைக்கும் சரி, பெற்றோர்களும் சரி, மனை பிள்ளைகளும் சரி, என்னது ஒரு கணவன் ஒரு மாப்பிள்ளையை பார்க்குற நேரம் அல்லது ஒரு பொண்ணை பார்க்குற நேரம், இந்த நான்கு அம்சங்கள் தான் குறிப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ ஒன்று பணத்துக்காக, அல்லது நல்ல குடும்ப வம்சம், குடும்ப பின்னணி அடிப்படையாக வைத்து, அல்லது அழகுக்காக, அதே போல் மார்க்கத்துக்காக, இந்த நான்கு அம்சங்களை வைத்துத்தான் நல்ல ஒரு மணமகனையோ அல்லது நல்ல ஒரு மணமகளையோ தெரிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இதிலே நீங்கள் மார்க்கத்திலே மார்க்கத்தை தெரிவு செய்யுங்கள், இல்லை என்றால் நீங்கள் உங்களது கரத்தை நாசத்தில் போட்டுக்கொள்வீர்கள். அப்படின்றால் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் இருக்காது என்ற கருத்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். இது புகாரி முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. முத்தஃபகுன் அலைஹி.
அப்படி என்றால் இதிலே இந்த அடிப்படைகளோடு நாங்கள் இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் நீங்கள் என்ன எதை எதிர்பார்க்கிறீர்களோ ஒரு மணப்பெண்ணிடம் ஒரு மணப்பெண்ணிடம் நீங்கள் எதை, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கின்ற பெண்ணை நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ, ஒன்று அழகு பிரச்சனை இல்லை, படிப்பு பிரச்சனை இல்லை, நல்ல குடும்ப பின்னணி பிரச்சனை இல்லை, தொழில் வாய்ப்பாக பிரச்சனை இல்லை, சரி நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதோட இறுதியாக மார்க்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்றால் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் மார்க்கம் மார்க்கம் இருக்கான்னு மட்டும் பார்க்காதீங்க. சில நேரம் சில பெண் நல்ல மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமான பெண்ணாக இருப்பார், இவர்கிட்ட மார்க்கத்துக்காகன்னு சொல்லி பொன் பார்க்க போய்த்துட்டு நல்ல மார்க்கம் எல்லாம் இருக்குது, கடைசியில் சொல்லுவார் புள்ள அழகு இல்லை, புள்ள கொஞ்சம் கலர் இல்லை, புள்ள கொஞ்சம் என்னது இந்த புள்ள வந்து கொழுத்து கூட அல்லது ஒசரம் கூட அல்லது கட்டை இப்படின்னு காரணம் சொல்லுவார். ஆனால் அந்த நேரம் இவர் புற மார்க்கம் உள்ள ஒரு பெண்ணை புறக்கணிக்கிறதாக ஆகிடும். எனவே தான் இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, முதல்ல நீங்கள் உங்களோட பொருத்தப்பாடு, ஒசரம், உங்களோட அழகு, உங்களோட தேவை, உங்களோட நல்ல படிப்பு, அதெல்லாம் உலக விஷயத்தில் என்னென்ன பார்க்குறீங்க அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு மார்க்கம் இருக்குதான்னு கடைசியாக பாருங்கள். அதெல்லாம் பாருங்க பார்க்குறீங்க, மார்க்கம் இருக்குதான்னு கடைசியாக பாருங்கள். அப்போ அதெல்லாம் இருக்கிற ஒரு பெண்ணை நீங்கள் தேடிட்டீங்கன்னா மார்க்கம் இருக்குதான்னு கடைசியாக பாருங்கள். மார்க்கம் இல்லையா ரிஜெக்ட், மார்க்கம் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க, முடிப்பீங்க. ஆனால் முதல்ல நீங்கள் மார்க்கத்தை கண்டிஷனாக வச்சு தேடிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மார்க்கம் இருந்தும் ஒரு பெண்ணை அழகுக்காக விட்டீங்கன்னா அப்போ நீங்கள் மார்க்கத்தை மார்க்கமுள்ள ஒரு பெண் அந்த மார்க்கத்துக்காக தேடினீங்கன்றது பொய்யாகுது. எனவே தான் இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் எங்களுக்கு அழகான ஒரு வழிகாட்டுதல் சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் மணப்பெண்ணை தேடுகின்ற பொழுது அல்லது ஒரு கணவனை ஒரு பெண் தேடுகின்ற பொழுது உங்களோட உலக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், பொருத்த பாடுகள் இருக்கும், குடும்பங்கள் எதிர்பார்ப்பாங்க, உம்மா அப்பாமார்கள் வரக்கூடிய மருமகனை மருமகளை எதிர்பார்க்கின்ற சில வரையறைகள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பக நாட்டுக்கும் வித்தியாசப்படும். அதெல்லாம் மார்க்கத்தில் பிழை இல்லை. பொருத்தப்பாடு பார்க்குறது, அழகு பார்க்குறது, பொருளாதாரம் பார்க்குறது, குடும்ப பின்னணியை பார்க்குறது, தொழில் வாய்ப்புகளை பார்க்குறது, இதெல்லாம் மார்க்கத்தில் பிழை இல்லை, தவறு இல்லை. அது நீங்கள் பார்க்கலாம், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அதோட மார்க்கத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க, மார்க்கத்தை மிக முக்கியமாக கவனிச்சுக்கொள்ளுங்க. இதை நாங்கள் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தருது. ஒரு ஒரு எனவே தான் மார்க் இந்த இவருடைய எதிர்பார்ப்புகள், இவருடைய ஆசைகள், இவருடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு எனக்கு மார்க்கம் மட்டும்தான், நான் மார்க்கத்தை தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. முடித்ததுக்கு பிறகு சொல்கிறாங்க, ஏ மார்க்கம்னு தான் நான் முடித்தேன், பார்த்தா அங்கே என்னது புறவு பொருத்தப்பாடு இல்லை, அல்லது குடும்ப பின்னணி சரியில்லை, அல்லது அழகு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய குடும்பங்களுக்குள்ள இந்த மார்க்கம்னு போனவங்களுக்குள்ள கூட இப்படியான சரியான விளக்கமின்மையினால் சில குடும்ப வாழ்க்கைகள் சீரழிந்து போகிறத பார்க்குறோம். எனவே தான் இஸ்லாம் எங்களுக்கு அழகான வரையறைகளை தந்திருக்கிறது. உங்களோட உலக ரீதியாக ஒரு மன ஒரு மனைவி உங்களுக்கு எப்படி அமையணும்னு நீங்கள் ஆசை வைக்கிறீங்களோ, உங்களோட எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குதோ அந்த அடிப்படையில் நீங்கள் தேடுங்க, மார்க்கத்துக்கு முரண் இல்லாமல். அதோட மார்க்கத்தையும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அப்போ நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறது மார்க்கத்துக்காக இல்லை. ஏன்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறது மார்க்கம், மார்க்க விஷயத்தில் கடைசி கட்டத்தில் நீங்கள் மார்க்கத்தை பார்ப்பீங்க, மார்க்கம் இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. எனவே இந்த அடிப்படையை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டால் எமது இந்த நல்ல கணவன்மாரை, நல்ல மணமகனையும் மணமகளையும் தெரிவு செய்கிற விஷயத்தில் குழப்பங்கள் இருக்கிறது இருக்காது. நிறைய பேர் இதில் குழம் இதில் சரியான தெளிவின்மையினால் வரங்கள் சரியான அமையாமல் அல்லது அமைய பெற்றதை கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் தெரிவு செய்கின்ற அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் தெரியாமல் தத்தளிக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் சமூகத்தில் பார்க்குறோம். அல்லாஹ் தாலா இப்படி நல்ல வரங்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கும் அதே மாதிரி இளைஞர்களுக்கும் நல்ல இஸ் குடும்ப வாழ்க்கைகள், திருமணம் இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் அமைவதற்கு அல்லாஹ் தாலா அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.